ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 27. சுகம் அஸ்யாத்மனோரூபம் சர்வைஹ உபரதிஸ்தனுஹ மனக சம்ஸ்பர்ஷஜான் திருஷ்ட்வா போகான் ஸ்வஸ்யாஸ்மி சம்விஷன். வேர்ட் பை வேர்ட் மீனிங். சுகம் மகிழ்ச்சி, அஸ்ய அவனுடைய, ஆத்மன ஜீவராசியின், ரூபம் இயற்கையான சுரூபம், சர்வ எல்லா, ஈக பௌதீக செயல்களையும், உப்பரதி முற்றிலும் நிறுத்திவிட்டு, தனு அதன் தோற்றத்தின் வழி, மன சம்ஸ்பர்ஷ ஜான் புலனுகர்வுக்கு தேவையானதிலிருந்து உண்டாக்கப்பட்ட, திருஷ்டுவா பார்த்த பிறகு, போகான் புலன் சுகத்தை, ஸ்வப்ஸ்யாமி பௌதீக செயல்களை பற்றிய ஆழ்ந்த சிந்தனையுடன் நான் மௌனமாக இருக்கிறேன். சம்விசன் இத்தகைய செயல்களில் பிரவேசித்து. டிரான்ஸ்லேஷன். ஜீவராசிகளுக்குரிய உண்மையான வாழ்வு முறை உண்மையான ஆன்மீக ஆனந்தத்தை அனுபவிப்பதாகும். பௌதீக செயல்களை எல்லாம் நிறுத்திவிடும் பொழுதுதான் அந்த ஆனந்தத்தை ஒருவனால் அடைய முடியும். பௌதீக புலன் இன்பம் வெறும் கற்பனையே ஆகும். ஆகவே இவ்விஷயத்தை கருத்தில் கொண்டுதான் நான் எல்லா பௌதீக செயல்களையும் நிறுத்திவிட்டு இங்கு படுத்து கொண்டிருக்கிறேன். Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. மாயாவாத தத்துவத்திற்கும் வைஷ்ணவ தத்துவத்திற்கும் உள்ள வேறுபாடு இங்கு விவரிக்கப்படுகிறது. மாயாவாதிகள் மற்றும் வைஷ்ணவர்கள் ஆகிய இருவருமே பௌதீக செயல்களில் மகிழ்ச்சி இல்லை என்பதை அறிவார்கள். ஆகவே மாயாவாத தத்துவவாதிகள் பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா என்ற வாக்கியத்தை பின்பற்றி பொய்யான பௌதீக செயல்களிலிருந்து விலகி இருக்க விரும்புகின்றனர். அவர்கள் அனைத்து செயல்களையும் நிறுத்திவிட்டு பரபிரம்மனில் கலந்துவிட விரும்புகின்றனர். ஆனால் ஒருவன் பௌதீக செயல்களை நிறுத்திவிடுவானாயின் அவனால் செயலற்ற நிலையில் அதிக நாட்கள் நீடித்திருக்க முடியாது என்பது வைஷ்ணவ தத்துவமாகும். ஆகவே அனைவரும் ஆன்மீக செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஜட உலகில் துன்புறும் பிரச்சனையை இது தீர்க்கும். ஆகவே மாயாவாதி தத்துவவாதிகள் பௌதிக செயல்களிலிருந்து விலகி பிரம்மனில் கலந்துவிட பாடுபடுகின்றனர்.
ஒருவேளை உண்மையாகவே அவர்களை பிரம்மனில் கலந்து விட்டாலும் செயலின்மையால் மீண்டும் பௌதீக செயலில் அவர்கள் வீழ்ச்சியடைகின்றனர். ஆருஹ்ய கிருச்ரேன பரம்பதம் ததக பதந்தி யத. இவ்வாறாக பெயரளவே ஆன அந்த துறவி பிரம்மனின் மீதான தியானத்தில் நீடித்திருக்க இயலாமல் மருத்துவமனைகள், பள்ளிக்கூடங்கள் முதலியவற்றை திறப்பதன் மூலமாக பௌதீக செயல்களுக்கே திரும்புகின்றனர். ஆகவே பௌதீக செயல்கள் மகிழ்ச்சியை தராது என்ற அறிவை வளர்த்து கொள்வதும் பௌதீக செயல்களை நிறுத்திவிட வேண்டும் என்பதும் போதுமானவை அல்ல. ஒருவன் பௌதீக செயல்களை நிறுத்திவிட்டு பதிலாக ஆன்மீக செயல்களை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பிரச்சனைக்கான தீர்வை அடைய முடியும். ஆன்மீக செயல்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவுப்படி செய்யப்படும் செயல்களாகும். அனுகூல்யேன கிருஷ்ணா அனுசீலனம். ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவதையெல்லாம் செய்வானாயின் அவனது செயல்கள் பௌதீகமானவை அல்ல. உதாரணமாக பகவான் கிருஷ்ணரின் உத்தரவுப்படி அர்ஜுனன் யுத்தம் செய்ததால் அவரது செயல்கள் பௌதீகமானவை அல்ல. புலன் இன்பத்திற்காக யுத்தம் செய்வது பௌதீக செயலாகும். ஆனால் பகவானின் உத்தரவுப்படி யுத்தம் செய்வது ஆன்மீக செயலாகும். ஆன்மீக செயல்களால் ஒருவன் பரமபதம் அடைந்து நித்தியமான ஆனந்தமயமான வாழ்வை அனுபவிக்க தகுதியுடையவன் ஆகிறான். இங்கு இந்த ஜட உலகிலுள்ள அனைத்துமே வெறும் மனக்கற்பனையாகும். இது ஒருபோதுமே உண்மையான மகிழ்ச்சியை தராது. ஆகவே பௌதிக செயல்களை நிறுத்திவிட்டு ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதே சரியான தீர்வாகும். யக்ஞார்த்தார் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்மபந்தனக. பரமபுருஷராகிய யக்ஞரை அல்லது பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக ஒருவன் செயல்களை செய்தால் அவன் முக்தி பெற்ற நிலையில் இருப்பவன் ஆகிறான். ஆனால் இதை செய்ய தவறுபவன் பந்தப்பட்ட வாழ்வில் இருப்பவன் ஆகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 27 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.